உடுமலை சுற்றுவட்டார கிராமங்களில் பொங்கல் பண்டிகையை வரவேற்கும் விதமாக பாரம்பரிய சலகெருது, தேவராட்டம், கும்மியாட்டம் போன்ற கலாச்சார நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. பொட்டையம்பாளையம், லிங்கமாவூர், கொங்கல்நகரம் புதூர், சனுப்பட்டி, வல்லகுண்டபுரம், மரிக்கந்தை, அம்மாபட்டி உள்ளிட்ட கிராமங்களில் மார்கழி மாத இரவு நேரங்களில் இந்த கொண்டாட்டங்கள் நடைபெறுகின்றன. சலகெருது மறித்தல் என்ற விளையாட்டில் ஆண்களும் சிறுவர்களும் காளைகளுடன் விளையாடுகின்றனர். குச்சிகளை நீட்டினால் காளைகள் முட்டவும், குறுக்கே வைத்தால் நிற்கவும் பழக்கப்படுத்தப்பட்டுள்ளன. உருமி இசைக்கருவி முழங்க ஆண்கள் தேவராட்டம், இரட்டையர் தேவராட்டம் ஆடுகின்றனர். பெண்கள் பாரம்பரிய பாடல்களுக்கு கும்மியாட்டம் ஆடுகின்றனர். பொங்கலுக்கு முன்பு காளைகளுக்கு படையல் செய்து அவை உண்ட பின்பே பொங்கல் கொண்டாட்டம் தொடங்கும். மாட்டுப்பொங்கல் அன்று கால்நடைகளுக்கு உகந்த மால கோவிலுக்கு சென்று வழிபடுவோம் என கிராம மக்கள் தெரிவித்தனர். கால்நடைகளை தெய்வமாக கருதும் இந்த பாரம்பரியம் ஒற்றுமையை வளர்க்கவும் உடற்பயிற்சியாகவும் பயன்படுவதாகவும், விவசாயமும் கால்நடை வளர்ப்பும் பிரதானமாக இருந்த காலத்திலிருந்து இந்த வழக்கம் தொடர்வதாகவும் கிராம மக்கள் குறிப்பிட்டனர்.
அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாங்கள் வந்துட்டுங்க பொட்டைமலையம் கிராமத்திலிருந்து பேசுகிறோங்க. நாங்கள் வந்து வருட வருடம் தலைமுறை தலைமுறையாக தைப்பொங்கலை வரவேற்கும் விதமாக மார்கழி 15ஆம் தேதிகளிலிருந்து உடுமலை சுற்றுவட்டார பகுதிகளில் அனைத்து பகுதிகளிலும் சலிகெருது மெரித்தல், கும்மியடித்தல் போன்ற பாரம்பரிய நிகழ்வுகளை தலைமுறை தலைமுறையாக கடைபிடித்து வருகிறோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் வழிபட்ட முறையை இப்போ வரைக்குமே வந்து பண்பாடு மாறாமையும் கலாச்சாரம் மாறாமையும் தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். பொட்டையம்பாளையம் மட்டும் இல்லாமல் உடுமலை சுற்றுவட்டார பகுதிகளான லிங்கமாவதூர், அம்மாவட்டி, சனுப்பட்டி முதல் வெனசப்பட்டி, பெரியகோட்டை, ராஜாவூர், ஜல்லிவெட்டி, தளி, சனுப்பட்டி, கொடிங்கியம், கம்பாளவெட்டி, மஞ்சனாக்கியூர் போன்ற அனைத்து ஊர்களிலுமே வந்து இது வந்து பாரம்பரியம் பாரம்பரியம் மாறாமல் கடைபிடித்து வருகிறோம். மேலும் தைப்பொங்கல் நாளன்று இங்கு முன்னோர்கள் வழிபட்டு வந்த காளைகளுக்கு சாஸ்திர சம்பிரதாயங்கள் முறைப்படி அனைத்து வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றி அனைவருக்கும் இன்று தலைமுறை தலைமுறையாக இன்று வரை சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் வந்து இந்த பொங்கல் திருவிழாவை சிறப்புற நடைபெற்று வருகிறோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். மார்கழி 15ஆம் தேதியிலிருந்து தை 1ஆம் தேதி வரை இரவு வேளைகளில் முன்னோர்கள் வந்துங்க எங்களுக்கு தேவராட்டங்கள், சலிகிறது மிதித்தல் போன்ற பண்பாட்டு கலைகளை பயிற்சி கொடுத்து வருகின்றனர். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா காலங்காலமாக அவங்க முன்னோர்களை பார்த்து பழகினதை இப்போ இருக்கிற நாங்கள் எங்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து அடுத்து வர தலைமுறைக்கு கற்றுக் கொடுத்து இதை வந்து ஒரு பாரம்பரியமாக நடைபெற்று கொண்டு வருகிறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா தை 1ஆம் தேதி அன்று ஆல்கொண்ட மாலகோயில், சோமவாரவெட்டி அருகில் உள்ள ஆல்கொண்ட மாலகோயிலுக்கு இந்த அனைத்து ஊர்களில் இருக்கும் சலிகருதுகளையும் வந்து அங்கே கூட்டிகிட்டு போய் நல்லபடியாக பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு அடுத்த நாள் உள்ளூர்களிலும் வந்து இங்கேயும் நல்லபடியாக வந்துட்டு பார்த்திங்கன்னா பொங்கல் மற்றும் அனைத்து வகையான பண்பாட்டு முறைகளையும் சலிகர்களுக்கு நல்லபடியாக மார்கழி மாதம் வந்து இந்த கொட்டும் பணியிலையும் வந்து முன்னோர்கள் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி பாரம்பரிய கலைகளான தேவராட்டங்கள், சலிகருது மேய்த்தல் போன்ற கலைகளை கற்றுக் கொடுக்கறதுனால பொதுமக்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆடுறவங்களுக்கும் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நோய் நொடி இல்லாமல் வாழ்வோம் அப்படிங்கிறது எங்கள் பெரியவர்களோட ஐதீகமாக கருதப்பட்டு வருதுங்க.